ஓம் நம சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. எம் பேராசான் ஐயன் போகர் திருவடிகளை பணிந்தும் எம் சிற்றாசான் புலிப்பாணியின் திருவடிகளை ஆதரவாக பிடித்துக் கொண்டும் எம்பெருமான் பழனியை ஆண்டு கொண்டிருக்கும், பழனியிலிருந்து உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கும் உலக நாயகன் எம் ஆசான், எம் பேராசான், குருவின் குரு முருகப்பெருமானை வணங்கியும் இன்று ஒரு முக்கியமான பதிவை நாம் சொல்லலாம்னு இருக்கிறோம். இப்ப நான் சமயத்தில் ஒரு பதிவுகள் பார்த்தேன். இந்த ராசியா இந்த கோயிலுக்கு போகாதீங்க, இந்த லக்னமா இந்த கோயிலுக்கு போகாதீங்க, இந்த நட்சத்திரமா இந்த கோயிலுக்கு போகாதீங்க, என்னங்கையா புழுகுறீங்க உலகத்துல முருகா, இவங்களே இப்படி புழுக வச்சிருக்கிறேன்னு வேதனைப்பட்டேன். கடவுள் மனிதனை காக்க பிறந்தவர். கடவுள் உணர்வுபூர்வமானவர். கடவுள் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், எங்கும் அங்கினோட ஏகநாயகன். அந்த நாயகனை சிலர் பழனிக்கு போகாதே, திருப்பதிக்கு போகாதே, மதுரைக்கு போகாதே, சபரிமலைக்கு போகாதே. அட பாவிகளா, நீங்க சொல்ல சொல்ல கூட்டம் எக்கு தப்பா போயிட்டு இருக்குது. நான் சின்ன பையனா இருந்தப்ப பழனியில அந்த கர்ப்ப கிரகத்தை சுத்தி வரலாம், இன்னைக்கு சுத்தி வர முடியாது, அவ்வளவு பெருசா டெவலப் ஆயிடுச்சு. ஐம்பது வருஷத்துல முருகன் கோயில் பயங்கரமா டெவலப். ஏன்னா இந்த மாதிரி சில புல்லுருவி ஜோதிடர்கள் அங்க போகாத இங்க போகாதன்னு சொல்ல சொல்றத கூட்டம் அதிகரிக்குது. நல்லா பாருங்க, கடவுள் இல்லைன்னா இல்லைன்னு சொல்றவங்க தமிழ்நாட்டில் இருக்காங்கல்ல, ஆனா கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டும் கோயிலுக்கு போறாங்க. யாரு உங்களுக்கே தெரியும். அதனால கடவுள் இல்லைங்கிறத ஏத்துக்கவே முடியாது. நமக்கும் மீறி ஒரு சக்தி இருக்குது, அதான் கடவுள். அந்த கடவுள் நம்மை ஆள்பவர். நம்மை ஆள்பவரை போய் நீ அங்க போகாத, இங்க போகாத, இங்க போகாத, நீ வேணா செஞ்சு பாரு, புடிச்சு பாருன்னா எப்படி? இப்பவும் சொல்றேன், மனதார எந்த ஒரு கோவிலுக்கும் திறந்து போனால் உங்களுக்கு முழு பலன் கிடைக்கும். இந்த ஜோசியர் மாதிரி தான் இந்த வர்றவங்க பாருங்க, வாடிக்கையாளர்கள் ஒரு பத்து ஜோசியர் போவாங்க. அவன் சொன்னதை நம்ம சொல்லுவாங்க, நம்ம சொன்னதை அவன் சொல்ல, இப்படி இப்படியே சொல்லி அந்த ஜோசியர்களுக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை உருவாக்கி விட்டுருவாங்க. நான் முதல்ல வந்தாலும் சொல்லுவேன், அடுத்தவங்க பத்தி எங்களை பேசாதீங்க. ஏன் தெரியுமா? இப்ப சொல்லுவாங்க, அவர் அதை சொன்னாரு, இவர் இதை சொன்னாரு, ஏய் நான் சொன்னதை கேளு அப்படின்னு. என்ன காரணம்? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குருநாதர்கிட்ட படிச்சவங்க.
ஜோதிடர்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு குருநாதர் படிச்சவங்க அவங்க குருவுடைய தாக்கம் இருக்கும். அடியேன் இந்த குருநாதர் படிச்சேன், இந்த இந்த குருநாதர் மலமால இருக்கிற அவர்கிட்ட படிச்சேன், எனக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கல. யாராவது சொன்னா நான் பேசினா சண்டை வந்துடும். நான் ஜிம்மலக்கணவங்க, எப்படி சிம்மலக்கணம் உத்தரவு ஒன்னா பாதம் எப்படிதான் சண்டை வந்துடும். என்ன பேசுங்க, ஏன்னா உத்தரவு ஒன்னா பாதம் தனுசுல விழுகும். தனுசு பொதுவா நல்லா செய்வான், ஆனா நான் சரி கெட்டதாக பேசுவானுங்க. நிறைய நான் பார்த்துட்டேன். இப்ப யாருக்கும் எதுவும் சொல்றதில்லை. என்னை நாடி வரவங்க கொண்டு சொல்றது, இந்த மாநாடு மயிர் நாடு எதுக்கும் போறதில்லை. சிலர் வந்து நம்மளை வந்து ஆதரிச்சோ அதை வந்து அவங்களுடைய ரெக்கமெண்ட்லயோ போய் நம்ம புகழ் பெற வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவன் புகழ் பெற வைக்கணும். மக்கள் தான் உண்மையான தெய்வங்கள். எனக்கு இந்த உருப்படாதவங்கெல்லாம் கிடையாது, நிறைய இருக்காங்க இதுல. இருந்தாலும் பழனியை பொறுத்தளவுல, முருகனை பொறுத்தளவுல நீங்க எப்ப வேணா போய் கும்பிடலாம். திருப்பதிக்கு போறீங்களா போங்க, ராமேஸ்வரம் போறீங்களா போங்க, எங்க வேணாலும் போங்க, உள்ளன்போட கும்பிடுங்க. அப்ப எந்த ராசியாக இருந்தாலும் எந்த லக்கணமாக இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு பிடித்த கோயிலுக்கு போங்க. ஒண்ணு வச்சுக்கோங்க, நீங்க நினைச்சுன்னு ஒரு கோயிலுக்கு போக முடியாது. நான் பழனிக்குள்ளே இருக்கிறேன், நினைச்சு முருகன் போய் பார்க்கலாம், பார்க்க முடியாது. அவர் கூப்பிடுறப்ப தான் போக முடியும். அவர் கூப்பிட்டு நம்ம போனா நம்மளுக்கு பெருமை, நம்மளா போனா நமக்கு சிறுமை. நான் உனக்கு விரதம் இருந்தேன், முருகன் விரதம் இருக்க சொன்னாரா? நான் உனக்கு பால் காவடி தூக்குனேன், பால் காவடி தூக்க சொன்னாரா? நான் உனக்கு அளவு ஊத்துனேன், அளவு ஊத்த சொன்னாரா? முருகன் கூப்பிட்டால் மனசை தான் கூப்பிடுவார், மனசை தான் கொண்டு போவார். நான் கோயிலுக்கு பூவை வாங்கிட்டு போக மாட்டேன். பூ வாங்குறது, தேங்காய் வாங்குறது, இந்த பத்து சோறு இதெல்லாம் I don't கேர்னு போயிருவேன். என்ன காரணம்? நம்ம மனசை ஆண்டவனுக்கு கொடுக்கணும். நீங்க எந்த கோயிலுக்கு வேணா போறீங்க, முருகன்கிட்ட போங்க, ஐயப்பன் போங்க, ஆஞ்சநேயர்கிட்ட போங்க, எங்க வேணா போங்க, உள்ளன்போட கும்பிட்டீங்கன்னா அதுக்கு முழு பலன் கிடைக்கும். இன்ன ராசியும் தேவையில்லை, இன்ன லக்னமும் தேவையில்லை, இன்ன நட்சத்திரமும் தேவையில்லை, உங்களுக்கு என்ன திசை நடக்குதுன்னு தேவையில்லை. ஆனால் உங்கள் உள்மனது சொல்லும், இந்த கோயிலுக்கு போகலாம் என்று உள்மனது சொல்லும். எனக்கு சொல்லுச்சு, அப்படிதான் போவேன். நீங்க இறைவனை ஒன்றி வழிபடுங்கள். ஃபர்ஸ்ட் குலதெய்வத்தை நீங்க நினைச்சுக்குங்க. குலதெய்வத்தை நினைச்சு உங்களுக்கு இஷ்டத்தை எதை நினைங்க, அதை காட்டி கொடுக்கும். ஏன்னாங்க என் பேர் வந்து aranganathan, aranganathan வந்து பெருமாள் பேரு. ஆனா எனக்கு பிடிச்ச பேர் முருகன் தான். ஏன்னா முருகன் தான் என்னை சுண்டி சுண்டி இழுப்பார். எனக்கு முருகனுக்கு அடிக்கடி சண்டை வரும், ரெண்டு சண்டை அடிக்கும்.
ஆனா அவரு தான் சமாதானப்படுத்துவார். நான் ஒரு வீம்புக்காரன், அவரே சமாதானப்படுத்துவார். என் வாழ்க்கையில் நடந்ததுங்க உண்மைங்க. முருகன்கிட்ட பழகி பாருங்க தெரியும். அதே மாதிரி எல்லா தெய்வமும், எந்த தெய்வமும் உங்களை கைவிடாது. உங்களுடைய கர்மாப்படி பலனை அனுபவிச்சு பலனை கொடுத்துரும். ஆனா உள்ளன் போல கும்பிடுங்க. இந்த ராசி லக்னம் இது நட்சத்திரமெல்லாம் எதுவுமே கிடையாது. உங்க உள்ளன் போல எந்த தெய்வத்தை வேணாலும் கும்பிடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு முழு பலன் கிடைக்கும், கிடைக்கும், கிடைக்கும். அவன் சொல்றா இவன் சொல்றான்னு சாமிகளை பகைச்சுக்காதீங்க. எல்லா சாமியும் ஒண்ணுதான். உங்களுக்கு பிடிச்ச சாமியை கும்பிடுங்க, முழு பலன் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.